சார் வணக்கம்.
வணக்கம்.
அதிமுக பாஜக கூட்டணி மீண்டும் இணைந்திருக்கிறது. ஏற்கனவே முறிவு ஏற்பட்ட போது இந்த முறிவு நிரந்தரமானதல்ல அப்படின்னு சொன்ன தலைவர்கள்ல நீங்கள் மிக முக்கியமானவர். இப்ப இந்த கூட்டணி இணைந்திருக்கிறது. தேசிய ஜனநாயக கூட்டணியில புதிய தமிழகம் கட்சி இருக்கிறதா? தமிழ்நாட்டுல அதிமுக தலைமையில இருக்கிறதா அல்லது தேசிய அளவுல தேசிய ஜனநாயக கூட்டணி தலைமையில புதிய புதிய தமிழகம் கட்சி இருக்கிறதா?
இல்லை, அதாவது நீங்கள் சொல்றது சரியாக சொல்லிடுறீங்க.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலின் போதும் சரி, அதுக்கு பிறகு குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக மிக முக்கியமாக வந்து பாரதிய ஜனதா கட்சியும் அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணி இருக்கக்கூடிய அதிமுக எந்த காரணத்தை கொண்டும் அதிமுக இடம்பெற்ற கூட்ட கூட்டணிகள் கொண்டு பிளவுகள் ஏற்படக்கூடாது, அந்த கூட்டணி வலுவாக இருக்கப்பட வேண்டும் என்பதை கடைசி நிமிடம் வரையிலும் முயற்சி எடுத்தது உங்களுக்கு தெரியும்.
ம் ம்
ஆனால் அதற்கு பிறகு வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையில் ஒரு கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணியாகவும் அதிமுகவுடைய தலைமையில் நாங்களெல்லாம் இடம்பெற்று அதுக்கு பிறகு ஒரு கூட்டணியும் உருவாயிற்று.
ம்
இப்பொழுது வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் பிஜேபியும் அதிமுகவும் இணைந்திருக்கிறார்கள். ஆனால் இது போன்ற ஒரு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு முன்பாகவோ இது இணைப்பு ஏற்படுவதற்கு முன்பாகவோ அதில் இடம்பெற்றிருந்த அதிமுக தலைமையில் இடம்பெற்றிருந்த புதிய தமிழகம் கட்சி இடத்திலோ அல்லது வேறு எந்த அரசியல் கட்சியிடத்திலோ பேசியதாக தெரியவில்லை. என்னை பொறுத்த மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு வலுவான கூட்டணி அமைய வேண்டும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இது இந்த இப்பொழுது அவங்கள் வந்து அதிமுக மற்றும் பிஜேபிக்கு இடையே உருவாக்கக்கூடிய கூட்டணி இது எப்படி எதிர்காலத்தில் செல்லும் என்பதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். எங்களை பொறுத்த மட்டிலும் வந்து எப்படி எங்களோடு இன்னும் அது வந்து அதிமுகவும் பேசவில்லை, பிஜேபியும் பேசவில்லை.
ம்
நாங்களும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்னும் ஒரு ஏறக்குறைய ஒரு வருட காலம் இருக்கிறது என்ற அடிப்படையில் நாங்கள் எங்களுடைய கட்சியினுடைய செயல் திட்டங்களை அமலாக்கி கொண்டு எங்களுடைய கட்சியை வலுப்படுத்தக்கூடிய பணியிலே ஈடுபட்டு வருகிறோம்.
ம் ம் ம்
ஆனால் எங்களுடைய நோக்கமெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும், ஒரு அதற்காக ஒரு வலுவான கூட்டணியை உருவாக்க வேண்டும் என்பதிலே வந்து நாங்கள் தெளிவாக இருக்கிறோம்.
ம்.